வணக்கம். முக்கிய வதந்தி, பல்வா புயல் தற்போது எங்க மையம் கொண்டுள்ளதுன்னு நம்ம கருப்புராஜ் கிட்ட தெரிந்து கொள்வோம். வணக்கம் கருப்புராஜ், தற்போதைய கள நிலவரங்கள் எப்படி இருக்கு?
வணக்கம் கேசவன். பல் வான்னு சொல்லாதீங்க, பல் போன்னு சொல்லுங்க. அப்பதான் அது நம்மளை விட்டு போகும். இந்த கடலை பார்த்தீங்கன்னா ரொம்ப சீற்றமா இருக்கு. அலைகள் சுமார் டேப் எடுத்துட்டு வரல, அதனால உங்கள்கிட்ட பயிரம் உள்ள எத்தனை அடி உயரம் வரைக்கும் அலைகள் வருதுன்னு. மன்னிக்கணும் மன்னிக்கணும் திரு கேசவன்.
நன்றி கருப்புராஜ், அடுத்த முறை டேப்பை மறந்துடாதீங்க. அந்த ஏரியா நிலவரம் அப்படி இருக்க, இந்த ஏரியா நிலவரம் எப்படி இருக்குன்னு சௌபராஜ் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வணக்கம் சௌபராஜ், அங்க எப்படி மழையெல்லாம் பெஞ்சிட்டு இருக்கு?
வணக்கம் திரு கேசவன். மழை வழக்கம் போல மேல இருந்து கீழே தான் பெய்யுது. ஏன் உங்க ஊர்ல கீழே இருந்து மேல பெய்யுமா? ஏத்தாலும் பேசாதீங்க கேசவன், கேட்கிற வந்தியை மட்டும் தெளிவா கேளுங்க.
நன்றி நன்றி சௌபராஜ்.
நன்றி கேசவன், நன்றி நன்றி.
இப்ப நம்ம கடைசியா வெள்ளை ராஜ் கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
வணக்கம் திரு கேசவன்.
வெள்ளைராஜ், அங்க வெள்ளம்லாம் எப்படி இருக்கு?
கேசவன், இப்ப பாத்தீங்கன்னா வெள்ளை வேலை தாறுமாறா ஏறிக்கிட்டு இருக்கு. அதனால நான் வெள்ளை எடுத்துட்டு வரல. மழையில ஊன் வந்தா கரைஞ்சிடாது, அதனால பத்திரமா வீட்டுல வச்சிருக்கேன் திரு கேசவன் அவர்களே.
ஓ, வெள்ளம் வீட்டுல இருக்கு, எறும்பு வராம பாத்துங்க. நன்றி வெள்ளைராஜ்.
நன்றி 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 நன்றி.
மேலும் வதந்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள K9 வதந்திகளை தொடர்ந்து பாருங்கள். K9 வதந்திகளுக்காக உங்கள் கேசவன்.